சமீப காலங்களில் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் ஏன் வயதானவர்கள் கூட திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்புகளால் உயிரிழப்பு ஏற்படும் போது இன்றைக்கு இதய நோய் நமக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. கட்டுப்படாத சர்க்கரை நோய் இதய நோய்க்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு அதிகமாக செய்யக்கூடிய வேலைகளும் அதிகமாக செய்யக்கூடிய இரவு தூக்கமற்று இருக்கக்கூடிய நாட்களும் அதிகமாகும் போது அது நமக்கு மிகப்பெரிய அளவில் இதய நோயை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அறுபது கிலோ எடை இருக்க வேண்டிய ஒருவர் நூறு கிலோ எடையோடு இருக்கும்போது அந்த எடையோடு தினசரி பார்க்கக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது அது மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். அளவுக்கு அதிகமாக தினசரி குடிக்கின்ற பழக்கத்தை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இதய நோய்க்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு பிறக்கின்ற குழந்தைகளில் ஆயிரம் குழந்தைகளில் குறைந்தது மூன்று பேர் இதய நோயோடவே பிறக்கிறத பார்க்குறோம். இதை விட ரொம்ப முக்கியமாக நாம் பின்பற்ற வேண்டியது, நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம எல்லாரையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோயாக இருப்பது இதய நோய். குறிப்பாக சமீப காலங்களில் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் ஏன் வயதானவர்கள் கூட திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்புகளால் உயிரிழப்பு ஏற்படும் போது நமக்கு மனதில் மிகப்பெரிய அளவில் கவலையும் அச்சமும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஏன் மாரடைப்பு ஏற்படுகிறது, ஏன் இதய நோய்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் இன்றைக்கு இதய நோய் நமக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்குது. பயம் இருந்தாலும் கூட இன்றைக்கு இதய நோயை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நாம் செய்ய வேண்டிய முயற்சிகளில் வெறும் மருந்துகளைத்தான் நம்மில் நிறைய பேர் நம்பிக்கொண்டிருக்கிறோமே தவிர யாருமே வாழ்வியல் மாற்றங்கள் என்ன தேவை, உடற்பயிற்சிகள் என்ன தேவை, உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் என்ன தேவை அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை எடுப்பது கிடையாது. பொதுவாக இதய நோய் நமக்கு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, முதலாவது கட்டுப்படாத சர்க்கரை நோய் இதய நோய்க்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதா இல்லையா, ப்ரீ டயபெட்டிஸில் இருக்கோமா, டைப் டூ டைப் ஒன்ல இருக்கோமா, எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நம்ம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த வகையில் இருக்கக்கூடிய புரிதலற்று இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் சில நேரங்களில் நேரடியாகவே இதய பாதிப்பை, இதய நோயை, மாரடைப்பை உண்டு செய்து விடுவதை பார்க்கிறோம். இளைஞர்கள் குறிப்பாக இன்றைக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்படும் போது இன்றைக்கு அதிகமாக செய்யக்கூடிய வேலைகளும் அதிகமாக செய்யக்கூடிய இரவு தூக்கமற்று இருக்கக்கூடிய நாட்களும் அதிகமாகும் போது அது நமக்கு மிகப்பெரிய அளவில் இதய நோயை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இரண்டாவது, இன்றைக்கு உடல் எடை இதய நோய்க்கான மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு உடல் முழுவதும் இரத்தத்தை கொண்டு சென்று அசுத்த இரத்தத்தை மீண்டும் திருப்பி எடுத்து அதை சுத்தப்படுத்தி மீண்டும் மீண்டும் உடல் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய முக்கியமான ஒரு பம்ப் எதுனா இதயம்தான். ஆனால் இதயத்தை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தானே வேலை செய்ய முடியும். அறுபது கிலோ எடை இருக்க வேண்டிய ஒருவர் நூறு கிலோ எடையோடு இருக்கும்போது அந்த எடையோடு தினசரி பார்க்கக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது அது மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, இன்றைக்கு மது பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம். இன்றைக்கு அளவுக்கு அதிகமாக தினசரி குடிக்கின்ற பழக்கத்தை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இதய நோய்க்கான வாய்ப்புகள் உண்டு. தினசரி நான் குறைவாகத்தான் குடிக்கிறேன், அதனால் எனக்கு இதய நோய் வராதா அப்படின்னா இல்லை. மது பழக்கம் இருக்கக்கூடிய, புகைப்பழக்கம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இன்றைக்கு முப்பது வயது நாற்பது வயது நம்ம குடிப்பழக்கத்தை வைத்திருக்கிறோம்னா எழுபது வயதில் அறுபது வயதில் நமக்கு இதய நோய் ஏற்படும் போது அதை மாற்றுவதற்கான வழிமுறை அற்று நம்முடைய ஆயுள் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு சோஷியல் ட்ரிங்கர் தான், நான் அதிகமாக குடிக்கிறது இல்லைம்பாங்க. ஆனால் அவர்களுக்கும் இதய நோய்க்கான ரிஸ்க் ஃபேக்டர் உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை விட ரொம்ப முக்கியமாக நாம் பின்பற்ற வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது, இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் முறையில் எந்த அளவுக்கு மன அழுத்தத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருக்கலாம், நம்ம வந்து ஒரு குடும்ப தலைவியாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப அதிகமான மன அழுத்தத்தை நாம் எடுத்துக்கொண்டே இருக்கும்போது அந்த மன அழுத்தத்தை மாற்றுவதற்கான தியான பயிற்சிகள் நாம் எதுவும் செய்யாத போது அப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பாதிப்புகள் அதிகமாகி அதிகமாகி நமக்கு சிரமங்கள் ரொம்ப அதிகமாகி விடுவதையும் இதய நோய்கள் இளம் வயதில் ஏற்பட்டு விடுவதையும் பார்க்கிறோம். பெண்கள் பொதுவாக கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் பெண்களுக்கு மாத விலக்குக்கு பிறகு உடலில் முதல்ல பலவீனம் அடையக்கூடிய உறுப்பு எதுனா இதயம்தான். இன்றைக்கு மாத விலக்கு முடிவதற்கு முன்பு, மெனோபாஸ்க்கு முன்பு இருக்கக்கூடிய இதய நோய்கள் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் ஏற்படுகிறதுன்னு பார்த்தோம்னா, அதை விட மெனோபாஸ்க்கு பிறகு பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இதய நோய் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மெனோபாஸ்க்கு பிறகு பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது இதய நோய்களிடம்தான். உடல் எடை அதிகரிப்பிலிருந்து ஹார்மோன் மாற்றங்களிலிருந்து நேரடியாகவே இதய நோயை கொண்டு வருவதற்கு இயற்கையாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தாலும் மெனோபாஸ் ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். சர்க்கரை நோய் போலவே நுரையீரல் நோய்களும் சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் ஈரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் நேரடியாகவே இதய நோய்க்கு காரணமாகி விடுவதை பார்க்கிறோம். குறிப்பாக சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் இதய நோய்களுக்கு காரணமாகவும், இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் சிறுநீரக மண்டல நோய்களுக்கு ஒரு காரணமாகவும் இருந்து விடுவதை நாம் பார்க்க முடிகிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு பிறக்கின்ற குழந்தைகளில் ஆயிரம் குழந்தைகளில் குறைந்தது மூன்று பேர் இதய நோயோடவே பிறக்கிறத பார்க்குறோம். வால்வுகள் சார்ந்த பிரச்சனைகள், இதயத்துடைய பம்பிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதயத்துடைய தசைகளில் இருக்கக்கூடிய உருவமற்ற அமைப்பு அல்லது ஒழுங்கற்ற நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பிறக்கும் போதே இதய நோயோடு பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூட இன்றைக்கு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் பெரும்பாலும் அவர்கள் அதை முழுமையாக கண்காணிக்காத போது அல்லது உடல் அந்த அறிகுறிகளை வெளிப்படுத்தாத போது அதுவே பிரசவ காலங்கள்லையும் குழந்தை உருவாகும் போதும் ஒரு பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இதைவிட முக்கியமாக இன்றைக்கு பார்த்தோம்னா தொற்றுக்கள், காச நோயால் நாம் பாதிக்கப்படும் போது, கோவிட் நோயினால் பாதிக்கப்பட்ட பிறகு, நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பிறகு, சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களால் பாதிக்கப்பட்ட பிறகு ஒரு உபநோயாக, இணை துணை நோயாக இன்றைக்கு இதய நோய் உருவாகி விடுவதை பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு உடம்பில் எப்படி காரணங்கள் அமைகிறதோ அதே போல வாழ்வியல் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காரணிகள், நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சில வகையான மருந்துகள், சில வகையான குறுகிய காலத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் ஆனாலும் சில வகையான மருந்துகள் இதய வால்வுகளை பலவீனமடைய செய்து விடுவதை பார்க்கிறோம். உடற்பயிற்சியற்று இருப்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இதய நோயை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான காரணியாக நம்ம பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேர் நடைபயிற்சி செய்வதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தாலும் நம்முடைய உடலுக்கும் நம்முடைய வாழ்வியல் முறைக்கும் ஏற்றாற்போல் அந்த உடற்பயிற்சிகள் இருக்கிறதாங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கு தேவை. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நாம் இருக்கும்போது, உடற்பயிற்சியற்ற ஒரு வாழ்வியல் முறையில் இருக்கும்போது, நான் நல்லா தானே இருக்கேன், என் உடம்புல எந்த சிரமமும் இல்லைன்னு சொல்லப்படும் போது இதயத்துடைய துடிக்கின்ற விதமும், ஒரு ப்ரெஷர் ஏற்படும் போது, ஒரு நடைபயிற்சி செய்யும் போது, ஒரு படிக்கட்டுகள் ஏறும்போது இதயத்தில் ஏற்படுகின்ற மாறுதல்களையும் நாம் மிகப்பெரிய அளவில் கவனிக்காத போது அதுவே நமக்கு மிகப்பெரிய இதய நோயை உருவாக்கக்கூடிய காரணியாக மாறிவிடுவதை பார்க்கிறோம்.